வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பெரணமல்லூர் பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாமை சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த பெரணமல்லூர் பேரூராட்சி திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. முகாமிற்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயக்குனர் தரணிவேந்தன், திட்ட நிர்வாக அலுவலர் யுவராஜ், பெரணமல்லூர் யூனியன் சேர்மன் இந்திரா, பேரூராட்சி தலைவர் வேணி ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மக்களுடன் முதல்வர் முகாமிற்கு வந்திருந்த அனைவரையும் செயல் அலுவலர் உமா மகேஸ்வரி வரவேற்றார். மக்களுடன் முதல்வர் முகாமை தொடங்கி வைத்து சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் மற்றும் செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயக்குனர் தரணிவேந்தன் ஆகியோர் பேசிய போது, மக்களுடன் முதல்வர் முகாமில் அமைக்கப்பட்டுள்ள இ சேவை மையத்தில் பட்டா மாற்றம், குடிநீர் இணைப்பு, மின் இணைப்பு, பெயர் மாற்றம் போன்ற சேவைகளுக்கு ரூபாய் முப்பது செலுத்தி பொதுமக்கள் பயன்பெறலாம். முகாமில் பெறப்படும் அனைத்து மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா என அலுவலகத்திலிருந்து நேரடியாக முதல்வர் கண்காணித்து வருகிறார். திமுக ஆட்சிக்கு வரும்போதுதான் முத்து முத்தான திட்டங்கள் வருகிறது. இது இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. முகாமில் வந்து மனுக்களை கொடுக்கும்போது மக்களிடம் அதிகாரிகள் எளிமையாக பேச வேண்டும். முறையாக கொடுக்கப்பட்ட மனுக்களுக்கு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாண்டுரங்கன், ஒன்றிய செயலாளர் ராமசாமி, நெடுங்குணம் முன்னாள் தலைவர் ஏழுமலை, பேரூராட்சி துணைத் தலைவர் ஆண்டாள், அனைத்து வார்டு உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பதிமூன்று துறைகளைச் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.